வணக்கம். இன்றைய பதிவும் விடுகதை விடுகதையும் அதற்குரிய விடை தொகுப்புகளும் பார்க்குறோம். இன்றைய விடுகதை: சிவப்பு நிற காளை நீருக்குள் பதுங்கும் தீ. சிவப்பு பையுக்குள் சில்லறை கொட்டி கிடக்குது மிளகாய். சிவப்பு மொச்சை கொட்டை பகட்டும் பட்டுச்சட்டை பட்டுப்பூச்சி. சின்ன சிட்டான் இழுத்து இழுத்து முள்ளடைப்பான் ஊசி. சின்னஞ்சிறு பாத்திரம் பாப்பாவுக்கு ஏற்ற பாத்திரம் கெண்டி. சின்னஞ்சிறு வீட்டிலே சிப்பாய்கள் பல பேர் தீப்பெட்டி தீக்குச்சி. சின்ன மச்சான் குனிய வச்சான் முள்ளு. சினந்து சிவந்தவன் சிதைந்து போவான் தீ. சுட்ட கருவாடு நட்டமே நிற்குது அடுக்குப்பானை. சுட்ட பிணத்தை சுட செத்த பிணம் வந்திருக்கு கரி துருத்தி. சுமையும் சுமந்திருக்கும் அடியு அடியும் சுமந்திருக்கும் உரி. உரி என்பது மேலே தொங்கப்பட கண்ணன் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் போன்ற பொருள்களை மேலே வைக்கின்ற ஒரு உரி. செக்க சிவந்த நிறம் தேங்காய் திருவி அறம் சேவல் கொண்டை. சூடுபட்டு சிவந்தவன் வீடு கட்ட உதவுவான் செங்கல். சுருக்கென்ற முள் பொறுக்க முடியாது அது என்ன தேள். செத்து காய்ந்த மாடு சந்தைக்கு போகிறான் கருவாடு. செடியை உழுக்குது ஒரு குருவி, செடியோர போகுது ஒரு குருவி. அது வெள்ளாடு, செம்மறியாடு, எருமை, பசு.
செய்ததை செய்யும் குரங்கும் அல்ல, சிங்காரிக்க உதவும் சீப்பும் அல்ல. கண்ணாடி. செல்லா பணம் செல்லுவதும் செங்கருடன் பறப்பதும் எதனால்? வட்டமிட்டு. செவலை எருது பிடிக்க போனால் கொக்கு எருது குத்த வருது. இலந்தை. சொரியனை கறி சமைக்க சோறெல்லாம் கசப்பு. பாகற்காய். தங்க மாம்பழத்தை திங்க முடிவதில்லை. நெருப்பு. தங்கை தீட்டிய ஓவியம் தரையில் தவழுது. கோலம். தச்சர் கொத்தர் செய்யாத தேர் தானா கிளம்பும் சித்திரத்தேர். புற்று. தட்ட தட்ட தகடு காய காய விறகு. எருமூட்டை. தண்ணீர் இல்லாத தடாகத்தில் தாவி பாயுது ஒரு கப்பல். ஒட்டகம். தம்பிக்கு எட்டுவது அண்ணனுக்கு எட்டாது. உதடு. தரையில் முட்டிடும் விரலில் ஒட்டிடும். கால் மெட்டி. தலைமேல் முளைத்திருக்கும் இலையில்லா மரம். அது என்ன மரம்? மான் கொம்பு. இது விடுகதையும் அதற்குரிய விடைகளையும் தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
தமிழ் KSR சேனலில் விடுகதையும் அதற்குரிய விடைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த விடைகளோடு இணைத்து ஒவ்வொரு ஒரு சில விடுகதைகளுக்கு உங்களுக்கு படங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.